இன்றைக்கி உள்ள டெக்னாலஜி எல்லாம் எது எதெல்லாம் பைபிளில் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வாசிங்க ஒரு வசனத்தை. வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க.
அந்நாட்களில் மனுஷர்கள் சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள். சாக வேண்டுமென்று ஆசைப்படுவார்கள், சாவோ அவர்களுக்கு விலகி ஓடிப்போம்.
இந்த வசனம் பார்த்தீங்களா, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்ன இருக்குதுன்னா, வித்தியாசம்னா என்னென்னா, அதில் ஒரு பெக்குலியராக ஒரு காரியம் இருக்குது. மனுஷர்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள்னு இருக்கு. மனுஷன் சாக ஆசைப்படுவானா? மனுஷன் சாக ஆசைப்படுற காலம் ஏதாவது இருக்குதா? எந்த காலத்திலேயாவது? சொல்கிறத வேணா என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க, சும்மா சொல்லுவாங்க, இருக்கிறதுக்கு பேசாமல் செத்து தொலையலாம். வீட்டில் அடிக்கடி சகோதரிகள் சொல்லுவீங்க தானே, இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பேசாமல் என்ன செய்யலாம், செத்து தொலையலாம் அப்படின்னா கூப்பிட்டா வருவீங்களா சாவ? திடீர்னு பிரதர் கூப்பிட்றாரு, கணவர் கூப்பிட்றாரு, ஏமா நீ ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கிற, இந்த கல்யாண நாளில் உனக்கு நான் அதை நிறைவேற்றலான்னு இருக்கிறேன், உன் ஆசையை நான் நிறைவேற்றுறேன், வரியா போகலாம் அப்படின்னா வருவீங்களா? நான் ஏன் சாகணும், எதுக்கு? இல்லை, சொல்லும் போது சொல்கிறது தான், எல்லாரும் சொல்கிறது தான் இல்லையா? ஆனால் சாகணுன்ற ஆசை யாருக்கும் என்ன செய்யாது, எப்போவுமே வராது. ஏன்னா உயிர்னு இருந்தால் உயிர் ஆசைன்னு ஒன்று இருக்கும், அதான் இயல்பு. நமக்கு மட்டும் இல்லை, உயிர் இருக்கிற எல்லா உயிரினத்துக்கும், அது சின்ன எறும்பாக இருக்கட்டும் இல்லை பெரிய மனுஷனாக இருக்கட்டும், யார் யாருக்கெல்லாம் உயிர் இருக்குதோ எல்லாருக்கும் என்ன இருக்குது, உயிர் ஆசை இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா இருக்குமே, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம்? 70 பலத்தின் மிகுதினால் 80, சரி 70 முடிஞ்சிருச்சு, பலத்தின் மிகுதினால் 80 முடிஞ்சிருச்சு. 80க்கு மேலே 85 90 வந்தால் கூட, ஓவர் டைமில் இருந்தால் கூட நமக்கு போகிற ஆசை என்ன செய்யாது, வராது. தான் 85 90 ஆகி போச்சே, நல்லபடியாக போயிட்டு வருவோன்னு என்றைக்கா தோணும்? தோணாது. அப்படி உடம்பு முடியலனா கூட டாக்டரை கூப்பிடுங்க, ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க, ஏன் இன்னொரு 10 வருஷம் இருந்தால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு. நான் மட்டும் எப்பவுமே சொல்வேன், நம்ம இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணது ஆண்டவர். திருப்பி கூட்டிகிட்டு போகிற டைமையும் அவர் ஃபிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கிறார். அவர் சொல்கிற நேரத்தில் போனால் தான் நல்லது. சிலர் என்ன பண்ணுவான் தெரியுமா, அந்த சாக ஆசைப்பட மாட்டான். என்னங்க சாக ஆசைப்பட சொல்கிறீங்களான்றீங்களா? நான் சொல்லலை, பவுல் சொல்கிறார், நான் தேகத்தை விட்டு பிரிய ஆசைப்படுகிறேன் அப்படிங்கிறார், ஆசையாக இருக்கிறேன் அப்படிங்கிறார். ஏன்னா இதை முடித்தோம்னா நமக்கு அங்கே எட்டர்னல், இதை முடித்தோம்னா அங்கே சந்தோஷம், இங்கே முடித்தோம்னா அங்கே கவலை இல்லாத ஒரு உலகம். அதை ஆல்ரெடி நமக்கு ஃபிக்ஸட். அதை பவுல் பார்த்துட்டாரு, எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சையாய் தொடர்கிறேன். அதை அவர் பார்த்ததுனால அவருக்கு இங்கே இருக்கிறது போர் அடிக்குது. எப்படா என்ன ரிலீஃப் பண்ணுவீங்கன்னு கேட்குறாரு. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு அனுப்பினா போதும்னு நினைக்கிறான்ல, அந்த மாதிரி அவர் நினைக்கிறார், எப்பயாவது என்னை விட்டிங்கன்னா நான் பேசாமல் நான் போயிடுவேன்றார். ஆனால் சொல்லிட்டு சொல்கிறாரு, நான் இருப்பது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், அதனால் இருக்கிறேங்கிறார். ஆக்சுவலாக அதுதான் உண்மை. நியூ டெஸ்ட்மெண்ட்டில் நம்மளை விட்டா நம்ம என்ன செஞ்சிடலாம், போயிடலாம். யாரும் நிறைய பேருக்கு அந்த ஆசை இப்போ இல்லை. விசுவாசிய அப்படியே இருந்தாலும் ஊக்கமாக ஜெபம் பண்ணி இன்னொரு 10 வருஷம் சேர்த்து கொடுத்தா நல்லா இருக்கும் ஆண்டவரே. அது வேறு எசேக்கியா ராஜா வேற கூப்பிட்டுக்கிறது அப்பப்போ, எசேக்கியா ராஜாவுக்கு சேர்த்து கொடுத்தீரே ஆண்டவரே, அவருக்கு கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு 10 வருஷம். என்னை பொறுத்த வரைக்கும் கூப்பிடும் போது போயிட்டா நல்லது, நல்லபடியாக அமுச்சு வச்சுருவார் ஆண்டவர் மரியாதையாக. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவன் அனுப்புறதுக்குள்ளே நீங்கள் போதும் போதும்னு ஆயிரும். இவனே நம்மளை கேட்டுருவான், ஐயோ எங்கள் அம்மாவை கொடுங்க, எங்கள் அப்பாவை கொடுங்க, விடமாட்டேன் அப்படின்னு கதறுவானா. ஆண்டவர் பார்ப்பார், என்னடா இவ்வளோ பாசமாக இருக்கானே, சரி ஒரு 10 வருஷம் கொடுப்போன்னு கொடுத்துட்டாருன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் வர பிரச்சனையை பார்த்துட்டு பையனே சொல்லுவான், ஆண்டவரே இறங்கி தூக்கும்மா, கிருபையாக இறங்கி தூக்குங்க ஆண்டவரே, போதும் ஆண்டவரே. கடைசியாக போன பிறகு ஒரு பெருமூச்சு விடுவான், அப்பாடா இது நமக்கு தேவையா, நல்லபடியாக கூப்பிடும் போதே போனாலே சோத்திரம் தானே. சரி கவனிங்க, மனுஷர்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்படுவாங்களா? எந்த காலத்திலையும் கிடையாது. அது ஒரு வித்தியாசமாக வசனம் இருக்குது பாருங்களேன். அப்போ எந்த காலத்தில், அது மேலே ஒரு வசனம் இருக்குது, அந்த வசனத்தில் ஃபஸ்ட்டு வேர்டு அந்நாட்களில் அப்படின்னு இருக்குது. எந்த நாட்களில்? இந்த 9ஆம் அதிகாரம் வரைக்கும் 7ஆம் அதிகாரத்தில் தான் வருகை வருது. 9ஆம் அதிகாரம் என்பது உபத்திரவ காலத்தினுடைய காலம், உபத்திரவ காலத்தில் நடக்கிறதான சம்பவங்கள். அந்த உபத்திரவ காலத்தில், உபத்திரவ காலம்னா என்ன? இப்போ சபை எதுக்கு ஸ்தாபிக்கப்பட்டது? கிறிஸ்துவின் வருகைக்காக தான் சபை. இப்போ கம்யூனியன் நீங்கள் எடுக்கும் போதே ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்கிறீங்க ஒவ்வொரு மாதமும், அதோடைய ஆழம் உங்களுக்கு தெரியல. நான் வருமளவும் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். நான் வருமளவும் அப்படின்னா நான் வர வரைக்கும் தான் கம்யூனியன். அப்போ நான் வர வரைக்கும் தான் கம்யூனியன்னா நான் வர வரைக்கும் தான் உடன்படிக்கை. நான் வர வரைக்கும் தான் உடன்படிக்கைன்னா அந்த உடன்படிக்கை யாரோட பண்ணியிருக்கிறார் ஆண்டவர்? சபையோட பண்ணியிருக்கிறாரு. அப்போ அவர் வர வரைக்கும் தான் சபை, அதுக்கு மேலே என்ன இருக்காது, புதிய ஏற்பாட்டு சபை இருக்காது, அவ்வளோதான் முடிஞ்சிடும். அப்போ இயேசுவின் வருகைக்கு பின்னால் அது வரைக்கும் தான் சபை. உங்களுக்கு எனக்கும் வாய்ப்பு வருகை வரைக்கும் தான். நம்ம அதுக்குள்ளே போயிட்டா நல்லது, அதாவது வருகையில் போயிட்டா நல்லது. அப்படி போகாத பட்சத்தில் கைவிடப்பட்டவர்களாய் காணப்படுவோம். இப்போ சபைக்குள்ளே உட்காந்து உங்களுக்கு இவ்வளோ சத்தியங்கள் சொல்லப்படுது. இன்னைக்கு இதெல்லாம் சொல்ல, இந்த 2 நாள் 3 நாள் கூட்டத்தை சொல்ல, ஒவ்வொரு வாரமும் சொல்லப்படுது. உங்களுக்கு ஒரு மெய்ப்பன் கொடுக்கப்படுறாரு, உங்களுக்கு ஒரு செய்தி கொடுக்கப்படுது, ஆயத்தப்படுத்தப்படுறோம். இவ்வளவும் கேட்டு ஒரு கூட்டம் ஆயத்தப்படும், ஒரு கூட்டம் ஆயத்தப்படாது. நான் சொல்லலை, வசனமே அப்படிதான் சொல்லுது. 10 கன்னிகைகள் இருப்பாங்க, 5 பேர் புத்தி உள்ளவர்கள், 5 பேர் புத்தி இல்லாதவர்கள். 2 பேர் படுத்திருப்பார்கள், ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். 2 பேர் மாவரைத்துக் கொண்டிருப்பார்கள், ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான். அப்போது பைபிளோடைய கான்செப்ட்லேயே ஒரு 50% தான் இருக்குது. ஸோ கைவிடப்பட்டவர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. யார் இவங்கெல்லாம்? சத்தியத்தை சொல்லியும் கேட்காதவர்கள், சொல்லியும் அதன்படி செய்யாதவர்கள். கேட்பாங்க, காதுக்கு தான் போவோம், இருதயத்துக்குள்ளே போகாது. 3.5 வருஷம் இயேசு பேசினாரு, 11 பேருக்கு இருதயத்துக்குள்ளே போச்சு, யூதாஸ்க்கு இருதயத்துக்குள்ளே போகலை. அவன் கடைசி வரைக்கும் பணத்தாசக்காரனா பொருளாசக்காரனாவே இருந்திருக்கிறான்.
ஆரம்பத்திலிருந்து தைல புட்டியை உடைச்சதுலேருந்து அந்த 30 வெள்ளிக்காசை வாங்கின வரைக்கும் அவனுக்குள்ள அந்த காசாசை இருந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் இயேசு உலகத்தை வெறுக்கிறத பேசுகிறாரு, சிலுவையை சுமக்கிறத பேசுகிறாரு, எல்லாம் பேசுகிறாரு, கூடவே இருக்கான். ஆனால் அவனுக்கு என்ன தோணலை பாருங்க. ரோல் மாடலாக இயேசுவையே பார்க்குறான் அவன். நம்மளாம் இன்னைக்கு ரோல் மாடலாக யாராவது ஊழியக்காரங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அவன் ரோல் மாடலாக யாரை பார்க்கறது? இயேசுவையே பார்க்குறான். இயேசுவையே ரோல் மாடலாக பார்த்து மனம் திரும்பாத கூட்டம் ஒன்று இருந்திருக்கு. அப்படி சில கூட்டங்கள் சபைக்குள்ளே இருக்கும். சத்தியம் சொன்னாலும் கேட்காது, மண்டைக்குள்ளே போகாது, காது வரைக்கும் தான் போகும். அப்புறமா என்ன செஞ்சிருமா, செய்யறதே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் கேட்கும், திருப்பி திருப்பி அதை அதையே தான் செய்யும். அதுக்குள்ளே மனம் திரும்புதலே இருக்காது. நான் பேசுறது எல்லாமே விசுவாசிக்கு, ஏதோ நீங்கள் நான் பிலீவர் நினச்சிக்க போறீங்க. விசுவாசிக்கு சத்தியம் கேட்கும், உள்ளுக்குள்ளே போகவே போகாது. இவங்கெல்லாம் யாரு? ஒரு நாள் கைவிடப்பட்டவர்களாக இருப்பார்கள். என்ன தெரியுமா சொல்லுவான், சத்தியம் பேசினா அவர் அப்படித்தான் சொல்லுவார், அதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிம்பான். சுயநீதிக்காரன். இவர்களெல்லாம் கைவிடப்பட்டவர்களாக இருப்பார்கள். இந்த கைவிடப்பட்டவர்களுக்கு அந்நாட்களில் வர்ற உபத்திரவம், உபத்திரவம் மகா உபத்திரவம் ரெண்டு இருக்கு. 7 வருஷத்துல முதல் 3.5 வருஷம் உபத்திரவம், ரெண்டாவது 3.5 வருஷம் மகா உபத்திரவம். இந்த உபத்திரவ காலத்தில் நடக்கிற சம்பவம் தான் இது. அவர்கள் என்ன நினைப்பாங்களாம், வரப்போறதான ஆட்சியில செத்தா போதும்னு நினைப்பாங்களாம். ஏன்னா அவ்வளவு கொடுமையான ஒரு சர்வாதிகாரி பூமிக்கு வரப்போறான். இது வரைக்கும் நீங்கள் உலகத்தில் நம்ம பைபிள் படி முதல் சர்வாதிகாரி யாருன்னா நிம்ரோத், 11ஆம் அதிகாரத்தில் இருக்குது. இதில் 10ஆம் அதிகாரம் 11ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தில் இருக்குது. கடைசி சர்வாதிகாரி யாருன்னு கேட்டிங்கன்னா அந்தி கிறிஸ்துன்னு நம்ம பார்க்குறோம். இவங்க எல்லாருமே ஒரே ஆவி உடையவங்க, அந்தி கிறிஸ்துவின் ஆவின்னு சொல்லுவாங்க. இந்த இது வரைக்கும் வந்த அத்தனை சர்வாதிகாரிகள், டிக்டேட்டர்ஸ், அத்தனை பேருமே சாத்தானுடைய தூதர்கள், அவனுக்கு கீழே இருந்த தூதர்கள். ஆனால் கடைசியாக இப்போ வரப்போகிறவன் இருக்கான்ல, அவன் தூதன் அல்ல, சாத்தானுடைய மகன். வாசிங்க 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசி. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டு
கேட்டின் மகனாகிய, அவ கேட்டின் மகன், சகல கேடுகளுக்கு பிதா யாரு?
பாவ மனுஷன்.
பிதாவும் பொய்க்கு பிதாவும், பிதாவும் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறது யாரு? பிசாஸ். அவனுடைய மகன், கேட்டின் மகன் இருக்கு. அதான் ஆதியாகமம் 3:15 ஸ்திரீயின் வித்துக்கும் உன் வித்துக்கும் அப்படின்னு இருக்கும். அந்த சர்பத்தின் வித்து அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுதான் ஆன்டி கிரைஸ்டோடைய ஸ்பிரிட். அவன் தான் வரப்போறான். அதான் லாஸ்ட் ஃபைனல், பிசாசோடைய கடைசி யுத்தம் அது. மோதி பாத்திரலான்னு அவன் போடுறது. தனக்கு கொஞ்ச காலமே உண்டு என்று கருதி எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரிகிறது அந்த பீரியட். இப்போ அதான், இதுதான் அந்த பீரியட். எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொத்த பாவமும் கட்டவிழ்க்கப்பட்டுருச்சு, வெளியரங்கம் ஆயிருச்சு.
ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, 40 வருஷத்துக்கு முன்னாடி எது எதெல்லாம் பாவம்னு சொன்னாங்களோ இன்னைக்கு அதெல்லாம் லீகல் ஆயிருச்சு. அத்தனையும் லீகல் ஆகி இன்னைக்கு பல நாடுகளில் அரசாங்கங்களே அதை முன்னின்று நடத்துது. ஓரின சேர்க்கையிலிருந்து எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு கொடுமையின் உச்சத்தில் இருக்கு பூமி, எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு. அப்போ இந்த காலத்தில் தான் அந்த கேட்டின் மகனுடைய ஆட்சி வரப்போகுது. அது எப்படி இருக்குமா, ஜனங்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்படுற அளவுக்கு இருக்குமா. சபை கைவிடப்பட்ட அந்த சபை இப்படி நடக்குமான்னு கேட்டிங்கன்னா, 1936லேருந்து 43 வரைக்கும் 7 வருஷம் ஹிட்லருடைய கொடுமையான காலம். யூதர்களை ஹிட்லர் கொலை பண்ண கொடுமையான காலம். கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் 60 லட்சம் யூதர்களை கொலை பண்ணியிருக்கிறான். அந்த நாட்களில் யூதர்கள் உயிர் வாழ்றதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. யூத இனமே அழிஞ்சிருன்ற அளவுக்கு அவன் என்ன பண்ணியிருக்கிறான், கொலை பண்ணியிருக்கிறான். நம்ம தலைமுறையில், அதாவது நமக்கு முன்னாடி உள்ள தலைமுறையில் நமக்கு தெரிஞ்ச காலத்தில் இது நடந்திருக்குது. அவன் தூதன் ஹிட்லர், வரப்போகிறவன் பையன், எப்படி இருக்கும் பாருங்க. அதனால தான் உங்களுக்கு சத்தியம் இவ்வளவு வேகமாய் சொல்லப்படுது. சபையில் வச்சு ஏன் உங்களுக்கு சொல்கிறோம், ஏன் ஆண்டவர் உங்களுக்கு இப்படி ஒரு சபை ஏற்படுத்தி சொல்கிறாரு? எப்படி ஆகிலும் ஒருத்தர் கூட கெட்டு போகக்கூடாது என்பதுதான் கர்த்தருடைய திட்டம். அதுக்கு தான் சபையில் வச்சு இதை இவ்வளோத்தையும் சொல்கிறார். புறஜாதியாருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியம் தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறார். அப்போ நாம் இந்த ஒரு கூட்டம் இதில் ஆயத்தப்படாமல் போயிடும். என்ன சொன்னாலும் அவர்கள் தான் அந்நாட்களில் சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஆனால் அதில் இன்னொன்று இருக்கு, சாவோ விலகி ஓடி போகும், சாவை தேடியும் காணாதிருப்பார்கள். அப்படிதான் அதில் இருக்குது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.